கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 26ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, நவமி திதி, தேய்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தானம் பண்ணணும். தைலம் வாங்கி தானம் பண்ணுறது, வீட்டில் பெரியவங்களுக்கு கேட்டாங்கன்னு வைங்க, தானம் கொடுக்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லை பாட்டி தாத்தா மாதிரி யாராவது பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு தானம் பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாளும் சந்திரமங்கல யோகம் இருக்கிறது. ஆனால் சந்திரன் வந்து செவ்வாயை கடந்துடுது. அதனால் பல பிரச்சனைகள் நேற்றோட முடிஞ்சதுன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்தை வித்ட்ரா பண்ணுற மாதிரி நடக்கும். இந்த நாள் யாராவது பேங்க்குக்கு போய் பணம் எடுத்துகிட்டு வர்றது, செக் இருந்தால் அதை வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி வெளியே பணத்தை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து கோல்டு, இல்லைன்னா ஆபரணங்கள் இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக பேச வேண்டும். ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யத்தை கெடுக்காமல் பார்த்துக்கணும். குடும்பத்தில் சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுறது இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறது நல்லது. குரு பேசிக்கலாக ஜாதகத்தில் இன்றைய நாள் வந்து நல்லா அமையிறதுனால எல்லா காரியத்தையுமே பேசியே வந்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கோபதாபங்களை குறைப்பது வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மனிதருடைய தொடர்பு ஏற்படும். அதன் மூலியமாக சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேண்டும். ஏன்னா குரு நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார் அப்படின்னா அது செவ்வாயும் சேர்ந்துருக்கார். கொஞ்சமாக அட்லீஸ்ட் விட்டு கொடுத்தோன்னா லைஃப் வந்து பேசிக்கலாக நல்லாயிருக்கும். சில பேர் அண்ணன் தம்பி கூட இருக்கக்கூடிய சண்டைகளை வந்து வீட்டில் காட்டுறது, இந்த மாதிரி தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதனால் அதை பண்ண வேண்டாம். நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் நிச்சயமாக உண்டு. எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக எடுத்து செயல்பட முடியும். நிறைய பேருடைய வாழ்க்கையே மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. மிகவும் யோகமான நல்ல பலன்கள் காத்துருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக செலவு, படிப்பிற்காக செலவு, பயணத்திற்காக செலவு, இந்த மாதிரி சில செலவுகள் செய்வது நல்லது. நிறைய பேர் பயணங்களுக்காக சில செலவுகள் செய்து அதில் நீங்கள் திருப்திப்படக்கூடிய சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு, அவங்களுடைய ஆசீர்வாதம், சர்டிஃபிகேட் கிடைக்கிறது, பெரிய பெரிய விஷயங்கள் ஈஸியாக சாதிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பிரச்சனை பஞ்சாயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. அதனால் பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்திருப்பீங்க. நிறைய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பார்வையில் இருக்கிறதுனால Kanni ராசிக்கு ரொம்ப யோகமாக இருக்கும். Simmam த்துக்கு பார்க்கும்போது தனப்பிராப்தத்தை கொடுக்கும். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி, அரசு பதவிகள், கவர்மெண்ட் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, திங்க் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் மருத்துவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகிகளுக்கு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி யாரெல்லாம் நிறைய வெளியூர் வெளிநாடுகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கார். காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆரோக்கியத்தில் சம்மான நல்ல முன்னேற்றம். நிறைய பேருக்கு வீடு, நிலப்புலன்கள், வாகனங்கள் இதெல்லாம் வந்து ஈஸியாக முடியும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், சில பேருக்கு நல்ல ஒரு தனப்பிராப்தம். நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகமான நல்ல பலன்கள் காத்துன்னு இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியான் மஞ்சள்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி பதிவு பண்ணக்கூடிய நாளாக இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. குழந்தைகிட்ட கொஞ்சம் அன்பாக நடத்துக்கிறது நல்லது. சில பேர் ஹெல்த்தில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும். அதுவும் சந்திரன் தொடர்புனா பெண்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஆண்களுக்கு உஷ்ணம், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. ஸ்ட்ரெஸ்ஸு கம்மி பண்ணிக்கிறது நல்லது. பிரெயினில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் தான் ஹெல்த்தை பாதிக்குது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கிரே நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களையுமே பெரிய வெற்றியை பதிவு செய்யக்கூடிய அற்புதமான நாள். ஒன்னொன்னையும் நீங்கள் பிளான் பண்ணி ஜெயிக்கலாம். இப்படி தான் பண்ணுவோம், இதுதான் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் எந்த விஷயத்தை பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் குருவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறதுனால, அதுவும் Mithunam இருக்கிறதுனால எழுத்து ஓவியத்துறைகளில் பெரிய ஏற்றம் உண்டு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து வேலைகளில் கரஸ்பாண்டன்ஸுன்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். உங்களால் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஆறாம் இடத்துல பொதுவாக செவ்வாய் சந்திரன் சேர்ந்துனாவே அந்த இடத்துல நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். பல பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. மனோதிடம், சங்கல்பம் அதிகரிக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக அது செய்து முடிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். சில பேருக்கு வீடு மாற்றம், சில பேருக்கு மனை மாற்றம், சில பேர் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், இது எல்லாம் நடக்கும். அதனால் இது நடக்கலை, இது ஆகாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் எதை நினைத்தாலும் சரி, அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்னு சொல்லலாம். பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமன் வழிபாடு, அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகத்தில் குலதெய்வத்துடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக அது நல்லா இருந்ததுனாவே லைஃப் செட் ஆகிடும். இந்த நாள் வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கனால குழந்தை பிராப்தம், குழந்தைகள் மூலியமாக சந்தோஷம், மிகப்பெரிய லாபம், வெற்றி எல்லாம் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கரும் பச்சை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த நாள் பிளானிங் அப்படிங்கிறது அவசரத்தில் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கங்க. ரெண்டாவது, கண்டிப்பாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வீட்டில் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எதுவுமே கொஞ்சம் பொறுமையாக செயல்படும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். நிறையா பேருக்கு இந்த நாள் வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஜானா அதிகரிக்கும். எதுவாக இருந்தாலும் மெதுவாக பேசி முடிச்சுக்கிறது நல்லது. நான் நாலாம் இடம் ஆக்டிவாக இருக்கும்போது பேசுகிறது வந்து எமோஷன் இல்லாமல் நம்ம வந்து வெறும் பதார்த்தமாகவே பேசுகிற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும். அதனால் எதுவாக இருந்தாலும் மற்றவங்க மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது இந்த நாள் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள். சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னம் Simmam, இரண்டாவது Dhanushu, மூன்றாவது Mesham. அது அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. வணக்கம். ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.